ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம புது வகையான ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹெல்த்தி மிக்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது கருப்பு கவுனி கஞ்சி பார்க்க போகிறோம். இது வந்து இதோடைய தரம், இதோடைய பலன்கள் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சாலும் அதை வந்து ட்ரை பண்ணி குடிக்க மாட்டேறீங்க. உங்களுக்காக ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிறது எப்படின்னு சொல்ல போகிறோம், பார்த்துக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, கருப்பு கவுனி அரிசி 2 டம்ளர், 1 டம்ளர் பார்லி ரைஸ், 1 டம்ளர் பாசி பருப்பு, சரிங்களா? அந்த மஞ்சள் கலர் பருப்புனா அந்த பருப்பு, பச்சை கலர் பருப்பு எடுக்க வேணாம். அரை டம்ளர் சீரகம் மிளகு எடுத்துக்கோங்க. சீரகம் தனியாக மிளகு தனியாக இல்லைங்க, ரெண்டும் சேர்த்து அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப காரம் கூடிரும். கொஞ்சம் வாயு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பூண்டை காய வச்சு அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதிகமாக தேவைப்படாது அப்படிங்கிறவங்க பூண்டை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா சில நேரங்களில் பூண்டு வந்து சிலருக்கு வந்து நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எல்லாம் எடுத்தோம் இல்லைங்களா, அதையெல்லாம் நீங்கள் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணியே மிக்சி ஜாரில் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம் நண்பர்களே. வந்து எங்கள் வீட்டில் இன்னும் அதிகமான நபர்கள் இருக்காங்கன்னா இதுலேயே 2 டம்ளர் எடுத்துருக்கோம்னா இதுலேயே ப்ளஸ்ஸாக இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நாங்கள் வந்து அளவாக 2 பேர் 3 பேருக்கு செய்கிறதுனால கொஞ்சமாக மிக்சியில் அரைச்சிக்கிறோம். அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்த பதத்தில் இந்த பதத்துக்கு வந்து கொஞ்சம் நைஸாக எடுத்துக்குவோம். 2 டைம் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கோம் நாங்கள். கிரைண்டரில் போடுற அளவுக்கு எடுக்கலைனாலும் ஓரளவுக்கு அதிகமாக எடுத்துருக்கோம். ஸோ 2 டைம் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நைஸாக வர வரைக்குமே நீங்கள் அரைச்சிக்கலாம், அதுதான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா கஞ்சி அப்படிங்கும்போது பருபருன்னு தான் நம்மளால் குடிக்க முடியாது. பார்த்திங்களா, இது பருபருன்னு இருக்குது. ஸோ இன்னொரு டைம் அரைச்சி நல்லா நைஸாக வர அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். உள்ளார இது நல்லா தெரியுது நண்பர்களே. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. சில்வர் பாத்திரத்தில் நம்ம எந்த அளவுக்கு வந்து அரிசியில் எடுத்தோம் இல்லையா, அதே டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு, நாங்கள் 2 பேருக்குனா 2 டம்ளர் அளவுக்கு, 3 பேருக்குனா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, எத்தனை டம்ளர் கஞ்சி வேணுமோ அத்தனை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. எங்களுக்கு 2 பேர்த்துக்கு 2 டம்ளர் அளவாக எடுத்துருக்கோம் நாங்கள். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். ஒரு அரை நிமிஷம் விடுங்க. தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடரில் ஒரு டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நிறையாலாம் போடக்கூடாது நண்பர்களே. 2 டம்ளர் அரிசினா இந்த 2 டம்ளர் தண்ணினா 2 டீஸ்பூன் தான் நம்ம இந்த பவுடரை போடணும். ஸோ அரைச்சி வச்ச ஹெல்த்தி மிக்ஸ் பவுடரை அதில் போட்டுட்டோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதாவது நீங்கள் கொஞ்ச நேரம் வந்து ஒரு 2-3 நிமிஷம் வரைக்கும் தான் இது ஆகும். 2-3 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். ஸோ வந்து நல்லா கட்டிப்படாமல் இப்படி வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஒன் மினிட் தாண்டினதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஃப்ளேமில் வச்சுருக்கோம் நாங்கள் அடுப்பை. இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அடி பிடிச்சிரும் இல்லைங்களா, கஞ்சி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம், அடி பிடிச்சிரும். ஸோ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் அடுப்பை ஸ்பீடு பண்ணி வச்சுக்கலாம் நண்பர்களே, ஏன்னா ரொம்ப லேட் ஆகுது. கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி வச்சுக்கலாம். ஸ்பீடு பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இல்லைன்னா கொஞ்சம் வந்து அந்த கீழே அடியில் பாத்திரத்தில் ஒட்டிக்கும், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 2 to 3 minutes தான். 2 to 3 மினிட்ஸில் இப்போ வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், உங்களுக்கு 3 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். அப்போ பாருங்கள், 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் எவ்வளவு ஸ்பீடாக கொதிக்குது. ரொம்ப கொதிக்கிறதை பார்க்குறக்கே எனக்கு அழகாக இருக்குது நண்பர்களே. இப்போவே எடுத்து குடிச்சிடலாம் போல் இருக்குது. இந்த ஒரு பதத்தில் வந்த உடனேயுமே நீங்கள் அதை வந்து எடுத்து பாருங்கள். ஒரு ரொம்ப கெட்டியாகிற வரைக்கும் நீங்கள் விட வேணாம். இந்த பதத்துக்கு வந்த உடனேயுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். 2லேருந்து 3 நிமிஷம் தான். அதிகமான நேரங்கள் இதுக்கு வந்து கொடுக்காதீங்க, இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிரும். இந்த பதத்தில் இருக்கும்போதே இப்போ காட்டுறேன் பாருங்கள். இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போவே நம்ம இறக்கிடலாம். இறக்கி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் வெங்காயம் தேவைப்படுறவங்க போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராகி கூழெல்லாம் குடிப்போம் இல்லைங்களா, அது போல் இதுவும் குடிச்சிக்கலாம், நல்லது தான். வெங்காயம் தேவைப்படுறவங்க அதில் போட்டு குடிச்சிக்கலாம். நாங்கள் வந்து அவ்வளோக்கா அதில் போட்டு குடிக்க மாட்டோம், அதனால் தேவைப்படலை. ஸோ இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாலாம் நீங்கள் வச்சு குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண வேணாம். மறுபடியும் மறுபடியும் சூடு பண்ணுனீங்கன்னா அது நல்லா இருக்காது நண்பர்களே. ஒரு 2 மணி நேரம் 6 நாளும் பரவாயில்ல, ஒரு 2 மணி நேரம் வச்சுருந்து நீங்கள் குடிக்கலாம். அதுக்கு மேலே குடிக்க வேணாம். அப்பப்போ ரெடி பண்ணி அப்பப்போ குடிச்சிக்கோங்க. மார்னிங்னா மார்னிங், நைட்னா நைட், இல்லை ஈவினிங் வந்து நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ல அப்படின்னா அந்த நேரத்தில் கூட எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு வந்த உடனேயுமே நம்ம இறக்கிடலாம் நண்பர்களே.
இதோட பெனிஃபிட் என்னென்னா, நிறைய ஒரு பிளேட்டு ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு 1.5 டம்ளர் 2 டம்ளர் இந்த கஞ்சி குடிக்கிறதும் ஒன்று தான் நண்பர்களே. எப்படிம்மா வந்திருக்கு? வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவங்கள செஞ்சவங்களே வந்து இப்போ குடிச்சு பார்க்க போகிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இறக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும் இல்லைன்னு, கெட்டியாக இருக்குது பாருங்கள். குடிச்சு பாரும்மா. குடிச்சு பார்த்துட்டாங்க நண்பர்களே, சூப்பராக இருக்கான்.